நான் மேரிமா பேசுகிறேன். ஷீலா ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதனால் உங்ககிட்ட பேசணும்னு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். ஆனால் எவ்வளோ நாளாச்சு சலத்துக்கு பேசி. சரி சாமி பேசணும்னு தான் அம்மா வந்திருக்கிறேன். அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறேன்.
மூணு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலோடு நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தோம். இப்போது குளுக்கோஸ் ஏற்றுறதுக்காண்டி ஹாஸ்பிட்டலில் விட்ருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு குளுக்கோஸ் ஏற்றணும், உடம்புல தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளுக்கோஸ் போய் ஏற்றிட்டு நான் திரும்ப வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஆப்ரேஷனுக்கு மூணு நாள் டைம் இருக்குது. ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்க, இன்னும் மூணு நாள் டைம் இருக்குது ஆப்ரேஷனுக்கு. பிரகாஷ் அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க.
ஹாய் செல்லக்குட்டி, அம்மா பேசுகிறேன்டா. அம்மா ஷீலாவை ஆஸ்பத்திரியில் விட்டு வந்துக்கிறேன்.
கோகுல்
உங்ககிட்ட பேசணும்னு தான் வந்தேன்.
ஹாய் அண்ணா, ஹாய் அம்மா.
இன்னும் ரொம்ப பேர் பேசுனீங்க, அதனால் எனக்கு ரொம்ப திருப்தி இருந்துச்சு மனசு.
கோகுல்ங்கிறவங்க ஹாய் அம்மா.
இந்த நேரில் பேசலான்னு தான் வந்து சாமி. நல்லா இருக்கிறீங்களா?
தீபக் தீபக்ன்றவங்க ஷீலாக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்றாங்க.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாமி. அட்மிட் பண்ணியிருக்கிற சாமி. மூணு
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணல, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு. ஏன்னா அட்மிட் பண்ணுறதா இருந்தால் ஆப்ரேஷனுக்கு இப்போவே அட்மிட் பண்ணி ஆகணும். குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு, முடிஞ்சதும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஒரு பையன் அங்கேருந்து, ஷீலாவோட அத்தை பையன் அங்கே இருக்கிறான்.
பத்து மணி ஆயிரும் சாமி. மூணு பாட்டில் இற இறங்குறதுக்கு மெதுவாக தான் விட்டுக்குறாங்க. அதனால்
ஓபியில் ஓபியில் தான் வச்சுருக்காங்க. அங்கே அவங்களுக்கு ரொம்ப தெம்பே இல்லை அப்படின்றதுனால அங்கே இருக்காங்க. கூட்டிகிட்டு வந்துடுவோம் நாங்கள் இன்றைக்கி. மூணு நாளுக்கு அப்புறம் தான் வந்து அட்மிட் பண்ணி இது பண்ணணும் ஆப்ரேஷனுக்காக. கமெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப வேகமாக போகிறதுனால நிறைய கமெண்ட்ஸை வாசிக்க முடியல, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எந்த ஊர் எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்கள் அப்படின்னு. காரமடையில் சௌமியா ஹாஸ்பிட்டல் இருக்கா, அங்கே இருக்காங்க. அம்மா கவலைப்படாதீங்க, அக்காவுக்கு சீக்கிரமாக குணமாயிடும் அப்படின்றாங்க. Just for smile.
என்ன சாமி பண்ணுறது? கவலைப்படாம எப்படி சாமி இருக்கட்டும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் மேரியம்மாவை ஷீலா கூட அதிகமாக வைக்கிறது இல்லை.
இருக்குது ஒன்று.
ஏன்னா அவங்க ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இவங்க அழுகிறத பார்த்து அவங்க அழுகுறாங்க, அவங்கள பற்றி இவங்க அழுகுறாங்க. ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஹரிஷ்மா அஃபிஷியல் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு அக்காவுக்கு? அக்காவுக்கு வந்து பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு.
இப்போ குளுக்கோஸ் இறங்குது சாமி.
நாங்கள் ஒரு ஏழு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆப்ரேஷனுக்காக அமௌண்ட் இல்லை அப்படின்றனால டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ திரும்பவும் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப உடம்பு தெம்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி குளுக்கோஸ் ஏற்றிட்டு இருக்காங்க. முடிஞ்சதும் நான் வீட்டுக்கு திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
பத்து மணி ஆயிடுச்சு சாமி வர்றதுக்கு. தம்பி விட்டுட்டு வந்துக்கிறவங்களை எல்லாம் பார்க்கணுன்ட்டு. ஆனால் ஃபோன் பண்ணி கேட்டிங்களா? நேரில் கேட்கலான்னு சொல்லி தான் சாமி வந்துக்கிறீங்க. நல்லா இருக்கிறீங்களா?
ஷீலாக்காவை நல்லா பார்த்துக்கோங்க அம்மா, அக்கா விரைவில் சரியாயிருவாங்க அப்படின்றாங்க.
என்ன எப்படி சாமி மூணு நாளைக்கு ஒருக்கா குளுக்கோஸ் இறங்குனா தான் சாமி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு. என்ன பண்ணுவேன் ஆப்ரேஷனுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அம்மானால ஆப்ரேஷன் பண்ணல சாமி. நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க செல்லக்குட்டிகளா. நான் என்ன பண்ணுவேன் அம்மானால?
கையில் இருந்த அமௌண்ட் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஏழு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கே எங்களுக்கு கையில் இருக்கிற அமௌண்ட்லாம் சரியாக போச்சு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு மட்டும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகும், நீங்கள் கையில் அமௌண்ட் ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க.
இப்போ எது குளுக்கோஸுக்கு?
மேரிமா இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லைவ் வராங்க. லைவ் அப்படின்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. இப்போ லைவ் லைவ்னா இப்போ நம்ம பேசுகிறத அங்கே நேரடியாக அவங்க மொபைல்லேருந்து பார்த்துட்ருப்பாங்க பார்த்துட்ருப்பாங்க.
ம் ம் தெரியாது சாமி, இதை பற்றி எனக்கு சரிங்க ஃபோன் பேசுகிறேன்.
கீழே கமெண்ட்ஸ் வந்து நிறைய வருது.
ம் ம் ம்
அது ஏன்னா நம்மளால் பார்க்க முடியல, வேக வேகமாக மேலே ஏறிட்டு இருக்கு. கண்ணில் படுற கமெண்ட்ஸ் நாங்கள் கண்டிப்பாக வந்து எவ்வளோ வேணும் கேட்டோம், இன்னும் பதில் வரல. நாற்பத்தி அஞ்சாயிரம் ஆகும் ஆப்ரேஷனுக்கு அப்படின்றாங்க. ஆல்ரெடி நாங்கள் அமௌண்ட் வச்சுருந்தோம். ஆனால் அவங்க ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வந்தாங்க. ஏழு நாள் அட்மிட் ஆகிருந்தாங்க. அதுக்கான மெடிசன் செலவு எல்லாத்துக்குமே நாங்கள் கையில் இருந்த காசுலாம் சாதாச்சு.
போய் பாரு சாமி, குளுக்கோஸு இறங்கி ஊசி மாத்திரைக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் ஆயிடுச்சு சாமி. நீ என்ன ஐநூறு வச்சிருக்கிற, எதுக்கு நாளைக்கு நாளைக்கு மருந்து வாங்குறதுக்கு நீ எவ்வளோ கேட்குறாங்களோ டாக்டர் தெரியல. இந்த கர்ப்பப்பை இந்த பித்தப்பை எடுத்தால் தான் அவளுக்கு நல்லாவுங்கிறாங்க. அதுக்கு மொத்தம் நாற்பத்தஞ்சாயிரம் ஆகும் செலவு.
இருங்க நான் வந்துடுறேன். இருங்க நான் வந்துடுறேன். அங்கே பார்த்து அங்கே பார்த்து பேசுகிறேன்.
சரியா சாமி, நாற்பத்தஞ்சாயிரம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க சாமி. இன்னும் நாற்பத்தஞ்சாயிரம் எப்போ கட்டுவேன் சாமி? இப்போ மூணாயிரம் கடை ஃபைனான்ஸ் வாங்கினேன்.
இருங்க இருங்க பேசுவாங்க. நாங்கள் கமெண்ட்ஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் வாசிச்சிடலாம், அப்புறம் பேசலாம். ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. நீங்கள் ஷீலா அக்கா காண்டி ப்ரே பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. நிறைய பேர் ஷீலா அக்கா ப்ரே பண்ணுறாங்க. Don't worry. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? இவங்க வந்து மேட்டுப்பாளையம் காரமடையில் இருக்கிறோம் நாங்கள். கமெண்ட்ஸ் வேக வேகமாக மேலே போகுது, எங்களால் அதிகமாக பார்க்க முடியல. மேரிமா பேசும்போது நிறைய கமெண்ட்ஸ் மேலே போயிடுச்சு. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? மே காரமடை, மேட்டுப்பாளையம் காரமடையில் இருக்காங்க.
மேட்டுப்பாளையம் பக்கம் சாமி நாங்கள் இருக்கிறோம். ஒரு கிராமம் தான் இருந்தாலும் கூட நல்லா வசதி தான், பஸ் வசதி எல்லாம் இருக்குது. எப்படியோ நான் ஆட்டோவுக்கு போக வர இரநூறுவா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு. வண்டியில இந்த பிள்ளைனால உட்கார முடியாது. எனக்கு நடுங்குது கிடுக்கிடுன்னு. ஆட்டோவெல்லாம் மெதுவாக கொண்டு போய் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வரேன் நான். என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி மாதிரி மூணாயிரம் ஆயிருக்குது. நான் என்ன பண்ணுவேன் அம்மா? ஆப்ரேஷனுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் எங்கே, மூணாயிரம் எங்கப்பேன்? நீங்களே சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம்
நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஷீலாக்காக ஸ்பெஷல் ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் அவங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாட்டாலும் அவங்க கஷ்டத்தை நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்காக எங்களுக்காக ஷீலாக்காக ப்ரே பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது எங்களுக்கு எங்கள் உங்ககிட்டலாம் பேசும்போது தான் எங்களுக்கே தெரிஞ்சுது. ஷீலாக்காக ஷீலா நல்லா இருக்காங்களா, உங்களுக்கு கடவுள் இருக்காரு அப்படின்னு. அவங்க ஷீலா வந்து
ரொம்ப ரொம்ப பேர் பேசினாங்க சாமி, ஃபோன்லேயும் பேசினாங்க.
இருங்க பெரியம்மா. ஷீலா வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வயசானவங்க ரொம்ப முடியாதவங்கள வீட்டில் போய் பார்த்துக்கிறதுக்காக வேலை பார்த்துருக்காங்க. ஒரு நாலு ஒரு எத்தனை வருஷமாக இருந்தாங்க
அது ரொம்ப வருஷமாக பார்த்துருக்கோம் வயசானவங்களுக்கு சாமி.
வயசானவங்கள? யாருமே வந்து ஃபேம் நிறைய பக்கத்தில் போய் பார்த்துக்க முடியாதவங்க கூட ஷீலா கூட இருந்து அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி, அவங்க ஒரு கஷ்டப்பட்டு அவங்களோட கஷ்டப்படுற நேரத்தில் கூட அவங்க தலையில் கை வச்சு, அம்மா நீ எப்பவும் நல்லா இருப்ப, இங்கே உங்களுக்கு உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க.
இப்போ ம்
நிறைய வயசானவங்களோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஷீலா எப்போவுமே அதை சொல்லும், பெருமையாகவே சொல்லுவாங்க. எனக்கு நிறைய ஆஸ் வயசானவங்களோட ஆசீர்வாதம் இருக்குது, அவங்க இந்த உலகத்தை விட்டு போகும்போது கூட என் தலையில் கை வச்சு நீ நல்லா இருப்போமா, என்னை எப்போ இருந்தாலும் நல்லா பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அது எப்போவுமே ஷீலா பெருமையாக சொல்லிக்கிற ஒரு விஷயம் அதுதான். நிறைய வயசானவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குது, எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயில் மேரி அம்மா பாட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
யாருக்கு முடியாட்டி கூட போவேன் சாமி. நல்லா இருக்கிற சாமி, நல்லா இருக்கிற சாமி. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? என்ன சாமி பண்ணுறது? ஷீலா தான் பேசுவா. அன்னைக்கு ஷீலாவோட அம்மா நான் பேசுகிறேன் சாமி. என்ன பண்ண முடியும்? பிள்ளைக்கு குளுக்கோஸ் இறங்குது. சரி பிள்ளைங்கக்கிட்ட ஃபோனில் தான் பேசுகிறேன், நேரில் ரெண்டு வார்த்தை பேசலான்னு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குன்னு வந்தேன். எப்படி இருக்கிறீங்க சாமி? செல்லக்குட்டிகளா?
நிறைய நிறைய பேர் மேரிமா கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, ஷீலா கிட்ட பேசணும்னு சொன்னீங்க. நான் நிறைய பேருக்கு ஷீலா மேரிமா கிட்ட பேச சொன்னேன், பேசியிருக்காங்க. ஷீலாவும் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட பேசினாங்க, அதுக்கு மேலே பேச முடியல, இருமல் அதிகமாக இருக்கிறதுனால பேச முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க சரியானோடனே நீங்கள் நிறைய பேர், நான் எல்லார்ட்டையுமே நான் பேச வைக்கிறேன் கண்டிப்பாக. மித்த எல்லாருமே வந்து என்கிட்ட தான் பேசுனீங்க. நிறைய பேருக்கு என்னை அடையாளம் தெரியல, நிறைய பேருக்கு என்ன அடையாளம் தெரிஞ்சு நான் விசாரிச்சிங்க, எங்களோட கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
பரவாயில்ல செல்லக்குட்டிகளா. ஆனால் அம்மாவுக்கு ஆறுதல் கொடுத்ததுக்காக, அம்மாவுக்கு இந்த அளவு எனக்கு நீங்கள் கூட இருந்ததுக்காக ரொம்ப நன்றி உங்களுக்கு. அதனால் ஷீலாவை படுத்துருக்கிற ஷீலாவை எப்படியாவது உங்களால் முடியும் ஆஸ்ப ஆஸ் ஆப்ரேஷன் பண்ணி எப்படியாவது பழைய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்துருங்க. ஏன்னா துள்ளி குதிச்ச பிள்ளை ஒரு மூலையில் உட்காந்துட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் எங்கே போவேன்? என் பிள்ளைங்கிட்ட எனக்கு வழியெல்லாம் சொல்லாமல் உங்ககிட்ட தானே சொல்ல முடியும். தம்பி சொல்லியிருந்தா, அம்மா எனக்கு தாய் இல்லை, எனக்கு ஒரு தாய் நீங்கன்னு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ஊர் பூரா உலகம் பூரா என் பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி பிள்ளைங்ககிட்ட தான் சாமி கேட்டு அந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க. இருந்தாலும் கூட ஷீலா பாருங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு ஆறு மணி ஆறு ஏழு மணி ஆயிரும் வர்றதுக்கு. நான் ஆட்டோக்காரன் தான் கூட்டிகிட்டு போகணும். சரி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகலாம்னு தான் ஓடி வந்தேன்.
ஷீலா சீக்கிரமாக சரியாயிடுவாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்றீங்க. ரொம்ப நன்றிங்க. பிரியா சீதா அப்படின்றவங்க, அண்ணா நானும் காரமடை தான் அண்ணா, நான் அக்காவை பார்க்க வரதுக்கு வரட்டுமா? கண்டிப்பாக வாங்க, நேரில் வந்து பாருங்கள். காரமடை என்ன இடம்?
எங்கே இருக்கிறீங்க?
காரமடையில் சௌமியா ஹாஸ்பிட்டல். அண்ணா அக்கா எப்படி இருக்காங்க? அக்கா இப்போ நல்லா இருக்காங்க. ரொம்ப முன்னாடி ரொம்ப வீசிங் அதிகமாக இருந்தது, இப்போ வீசிங்லாம் ஓரளவு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இருந்தாலும் அடிவயிறு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. டாக்டரும் ஹாஸ்பிட்டல் சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷீலாக்கு என்ன ப்ராப்ளம்? அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்தது. அப்புறம் அடி வயிற்று வலி அதிகமாக இருந்தனால ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். பித்தப்பையில் அதிகமாக ஸ்டோன் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
என்ன சாமி பண்ணுறது? ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க நிறைய பேர் வந்து என்ன ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் எதுக்காக அந்த ஹாஸ்பிட்டல் கரெக்டாக கூட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருந்தது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருந்தாங்க. ரொம்ப சீக்கிரமாக அவங்க ரெக்கவர் பண்ணி வெளியே வந்தாங்க. அதனால அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி மேரியம்மாவும் சொன்னது, ஷீலாவும் அங்கே தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணோம்.
ஆனால் நல்ல ஹாஸ்பிட்டல் சாமி.
அண்ணா எப் எப்படி இருக்காங்க அண்ணா? இப்போ அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. இப்போ உடம்பு பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. சீக்கிரமே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ காலம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து அதில் அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் வராது. அது நிறைய பேர் வந்து அதில் அவ்வளோ காசு வரும், இவ்வளோ காசு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அதிலலாம் அவ்வளோ காசு வராது. நான் உங்களுக்கு சீக்கிரமாக இன் ஷீலா ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தெளிவாக நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அண்ணா ஷீலா எப்படி இருக்காங்க? மேரிமா கவலைப்படாதீங்க, ஷீலா ஷீலா நல்லா இருக்காங்க, சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க. உங்கள்கிட்ட எல்லாரும் முன்னாடியும் நான் கண்டிப்பாக பேச வைக்கிறேன். ரொம்ப நன்றி. கார்த்திகா அசோக், அது நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க அதில் நிறைய காசு வரும், நிறைய பணம் வரும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. நான் அவங்க போடுறது வந்து ஷார்ட் வீடியோ தான் அதிகமாக போடுவாங்க. அதுக்கெலாம் அவ்வளோ இது அவ்வளோ காசு அதுலேருந்து வராது. நான் உங்களுக்கு ஷீலா ரெக்கவர் ஆகி வந்தோடனே இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்கிறேன். கிராமத்து பேர் மேரியம்மா நீங்கள் பேசுங்க, உங்களை தான் பேச சொல்கிறாங்க, பேசுங்க.
சொல்லு சாமி, நல்லா இருக்கிற சாமி. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ஆஸ்பத்திரி போயிட்டு வரலான்னு தான் போனேன். ஷீலா குளுக்கோஸ் இறங்குது. ரெண்டு வாரத்தை உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். எப்படி இருக்கிறீங்க? ஆ, அம்மா அழுகாமல் என்ன பண்ணுறீங்க? பிள்ளைகிட்ட சொல்லாமல் எனக்குன்னு யார்? நீங்கள் தானே இருக்கிறீங்க. கஷ்டமோ நஷ்டமே பிள்ளைகிட்ட தான் சொல்லணுன்ட்டு வந்து நான் கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. எவ்வளோ நேரம் வந்து குடிசைக்குள்ளே குடிஞ்சு குனிஞ்சு உட்காந்துருக்குது சாமி. ஆ? ஷீலாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டுக்கிறாங்க சாமி. இதுக்கே மூணாயிரம் பார் ஃபைனான்ஸ் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஊசிக்கு மாத்திரைக்கு குளுக்கோஸ் சரியாக போச்சு. ஐநூறுரூவா வச்சுக்கிறேன் ஆட்டோவுக்கு. அங்கே எவ்வளோ கேட்குறாங்களோ எனக்கு தெரியலப்பா. சொல்லுங்க பார்க்கலாம்.
சர்ச்சுக்கு போங்க அண்ணா, ப்ரேயர் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஷீலாக்காக சர்ச்சில் ஸ்பெஷல் ப்ரேயர் வைக்கிறோம் அப்படின்னு நிறைய ஊர்லேருந்து நிறைய சர்ச்சிலேருந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். எ எங்களை மாதிரியே ஷீலாவை நீங்களும் ஷீலா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஷீலாக்காக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது நாங்கள் கொஞ்ச நாளில் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் சாமி, நிறைய ஊரில் சாமி, Madras, America எல்லா பக்கம் விசாரிச்சாங்க சாமி.
Why you shit can I ask?
ரொம்ப நன்றி பிள்ளைகளுக்கு. ஆனால் அவங்கனால வந்து வர முடியல. எங்களால் ஃபோனில் தான் பேச முடிஞ்சு.
ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஷீலாவுக்கு ரொம்ப முடியாத காரணம் ஹாஸ்பிட்டலில் இதாக இருக்காங்க. அதனால நாங்கள் சோ சோகமாக இருக்கோம், வேறு எதுவும் இல்லை. மேரி அம்மா உங்கள் பொண்ணு நல்லா திரும்பி வருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க.
எப்படி சாமி நிம்மதியாக இருக்க முடியும் அம்மானால சொல்லுங்க பார்க்கலாம். ஆ பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க, நாற்பத்தஞ்சாயிரம் ஆகுங்கிறாங்க. அம்மா எந்த மூலையில் நான் கட்டுவேன், எப்படி வெளியில் கொண்டு வருவேன், எப்படி உங்களோட நான் பேச சொல்வேன் சாமி? நீங்களா சொல்லுங்க ஒரு நல்ல பதில்.
நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. கால் பண்ணப்போ வந்து நான் தான் அட்டன் பண்ணேன். நிறைய பேருக்கு ஷீலா மேரிமா இருந்தாங்க, அவங்கள்ட்ட பேச சொல்லியிருந்தேன். நிறைய நேரம் வந்து ஆடு ஓட்டுறதுக்கு போயிருந்தாங்க. அப்போ பேச வைக்க முடியல.
ஆடு ஆடுன்னு சொல்லியிருக்கிறாங்க சாமி. அம்புட்டு நூறு ஆடு எனக்கு இருக்குமா சாமி? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ம் வணக்கம் உங்கள் மாப்பிள்ளை சொன்னா நம்ம நூறு ஆடுன்னு அவன் கேட்கட்டும் இந்த வீடியோவை. சாமி நூறு ஆடு இருந்தா என் பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னா? ஆ நீங்களே சொல்லுங்க. நூறு ஆடு கூட சொல்லியிருக்கிறேன் நான்.
அவர் அவங்களுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு ஆடு அதான் இருக்குது.
ஆ
எல்லாமே செனையாக இருக்குது.
அவன் கூட இல்லை சாமி, அது சென்னாடு சின்ன சின்ன குட்டிங்க.
செனையாக இருக்கிறத ஒன்றும் பண்ண முடியல.
நான் வந்தால் கூட வீடியோவில் காட்டுறேன் சாமி. சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைங்க நூறு ஐம்பது போடுறது அந்த அவன் தம்பி கெடுத்துக்கிட்டு இருக்கு. என்னங்க ஒரு உயிரில் விளையாடுறேன் சாமி, அவன் ஒரு உயிரோட விளையாடுறேன். சொல்லுங்க மக்கா, வணக்கங்க மாப்பிள்ளை. நூறு ஆடு இருக்குமா அம்மானால? நாலு ஏக்கர் பத்து ஏக்கர் பூமிகளா. இந்த பாருங்க பத்து ஏக்கர் பூமி இங்கே பார்த்துக்கோங்களேன். இதான் பத்து ஏக்கர் பூமி. இந்த ஒரு ரோட்டை சட்டி, ரெண்டு மம்டி, ரெண்டு கூடை கொடை. இதுதான்
ஒரு நிமிஷம் லைவ் லைவ்ல இருக்கேன் நான். ஒரு நிமிஷம் நீ பேசுங்க, வரேன். பேசு.
சாமி. சொல்லுங்க சாமி நீங்களா? ஆ நூறு ஆடு இருக்குது, பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லிக்கிற. வணக்கங்க மாப்பிள்ளையாம்மா. தம்பியை கூட பார்க்கல நான். ஆ சரியா சொல்லிட்டு போட்டு சாமி. நீங்கள் நம்புறீங்களா? எனக்கு அதே போதும்.
ஃபீல் பண்ண அம்மா ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. கமெண்டுக்கு கமெண்டுக்கு ரிப்ளை பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அம்மா ஃபீல் பண்ணாதீங்க அம்மா, நாங்கள் இருக்கோம் அப்படின்றாங்க. சுகு சுகுமார் அப்படின்றவங்க.
சரி சாமி நல்லா இருக்கிறீங்களா? சுகுமார் எங்கே இருக்கிறீங்க? எந்த ஊரப்பா? அம்மா நல்லா இருக்கிற சாமி. உங்களையெல்லாம் பார்க்கணுன்னு தான் லைவ் வந்தேன். எனக்கு இதை பற்றி தெரியாது.
அபி அபிராமின்றவங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கூட இருங்க, அதுவே ஷீலாக்கு பெரிய தெம்பு அப்படின்றாங்க.
ஆமாம் சாமி, கூட தான் இருக்கிற. கண்ணை மூடி தூங்கி ரொம்ப நாளாச்சு சாமி. என்ன பண்ணுறது? பிள்ளை எப்போ பார்த்தாலும் வலிக்குதுங்குது, குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்குது. ஏழு எட்டு மணி போல் வந்துரு, போய் ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்து தம்பி பையனை விட்டுட்டு வந்துக்கிறேன்.
அவங்க நைட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துடுவாங்க. முடிஞ்சால் நாங்கள் நைட்டே உங்களை எல்லாரையும் பேச வைக்கணும்.
நல்லா இருந்தா பேச வைக்கிறேன் சாமி. உங்கள் ஷீலாவை ஷீலாவை மறுபடியும் துள்ளி மண்ணாண்டு துள்ளி கொண்டாடுறது உங்களோட பொறுப்பு சாமி.
ஷீலா ஷீலாக்கா எங்கே இருக்காங்கன்னு இருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆனால் உடனே வந்துடுவாங்க. நாங்கள் இன்னும் அட் அட்மிட் பண்ணல. அட்மிட் பண்ணி நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். இப்போ குளுக்கோஸ் ஏற்றுறதுக்காக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நாங்கள் லைவ் முடிஞ்சதும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம். அங்கே அவங்க பையன் ஒரு பையன் பார்த்துட்ருக்காங்க. அத்தை பையன் கூட இருக்காங்க, பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
நான் நல்லானா உங்களை பேச சொல்கிறேன் சாமி. சரியா?
அப் ஆ
அம்மா சொல்கிறேன், பேசுவேன் கண்டிப்பாக. ஆ ஷீலாவுக்கு நீங்கள் இத்தனை பேர் இருக்குது, எனக்கு பெரிய சந்தோஷம் சாமி.
அனிஷா ஷெரீப் அப்படின்றவங்க, அண்ணா உங்கள் வீட்டில் மேலே போயிடுச்சு கமெண்ட்டு. ஷீலா நீங்கள் யார்? ஷீலாக்கு நீங்கள் யார் அண்ணா? ஷீலாவோட ஹஸ்பண்ட் நான். நீங்கள் வீடியோலாம் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணா உங்கள் வீட்டில் பணம் கேளுங்க அப்படின்றாங்க. நாங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் இப்போ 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 வந்து எல்லாருக்குமே மாத கடைசி, யாருக்கிட்டையுமே பணம் இல்லை. கடனும் கேட்டிருக்கோம். க எங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிருவோம். இன்னும் மூணு நாளுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. எப்படியாவது ரெடி பண்ணிடுவோம். சாய் அண்ணா ப்ளீஸ் டெய்லி லைவ் வாங்க அப்படின்றாங்க.
கேட்டுக்கிற சாமி, நாங்களும் ரொம்ப பக்கம்
சரி கண்டிப்பாக வர்றோம், டெய்லி லைவ் வர்றோம். இப்போ நாங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் நான் ஒரு பக்கம் பணம் ரெடி பண்ண போகிறேன், மேரிமா ஒரு பக்கம். உள்ளே வாங்க மேரிமா, கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கீங்க. மேரிமா ஒரு பக்கம் ஆளை பார்த்துக்கணும், வீட்டில் சமைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும் ஷீலாக்கு.
அந்த பிள்ளைய பார்க்கணும் சாமி. கஞ்சி கேட்கும், சுடு தண்ணி கேட்கும். எப்படி நான் டெய்லி வர முடியும்? ஏதோ இப்போ உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக வந்தப்பா
ஷீலா சரியாகி வந்தோடனே மேரிமா லைவ் வருவாங்க, இல்லை ஷீலா லைவ் வருவாங்க. ரெண்டு பேரும் கண் டெய்லி கண்டிப்பாக லைவ் வர சொல்கிறேன்.
நான் பேச சொல்கிறேன் சரியா?
ம் மேரி
சீலா மறுபடியும் செல்லக்குட்டிகளா மறுபடியும் எந்திரிச்சு உட்கார வைங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்ற சாமி. சீலா படுக்கக்கூடாது, துளி மண்ணாட்டம் விளையாண்டதுமா. வணக்கங்கும்போது அந்த செல்லை பார்க்கும்போது எனக்கு உள்ளமெல்லாம் பதறுதுமா. முதல்ல இந்த பிள்ளை அந்த பேர் தான் சொல்லிச்சு.
நிறைய பேர் நிறைய பேர் சொன்னாங்க ஷீலா பழையபடி வணக்கங்கன்னு சொல்லணும், அதை நான் கேட்கணும் அப்படின்னு.
மறுபடியும் நீங்கள் அதை
லைவை க்ளோஸ் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்றாங்க. லைவை க்ளோஸ் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக போகிறோம். அவங்க கூட ஒரு பையன் இருந்து பார்த்துக்கிறான். குளுக்கோஸ் தான் ஏறிட்டு இருக்கு வீட்டுக்கு. அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு. அவங்கள இப்போ அட்மிட் பண்ணல, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
நான் வந்த கடைசியில் உங்களுக்கு நான் இப்போ ரெண்டு வார்த்தையாச்சும் பேச சொல்கிறேன் சரியா சாமி? ஆ ரெண்டு வார்த்தையாச்சும் அம்மா பேச சொல்கிறேன். எனக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் எனக்கு கூட பேசுனதுக்கு எனக்கு கொஞ்சம் பாரம் கம்மியாக இருக்குது. முடிஞ்சால் நாளைக்கு கூட உங்ககிட்ட பேச சொல்கிறேன். ஆ ஆமாம் சாமி, ஒரே பொண்ணு தான் சாமி.
ஷீலா அக்கா ஒரே பொண்ணா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
மூணு மாதம் குழந்தையில அந்த நாதாரி விட்டுட்டு போயிட்டுனா பத்து வேலைக்கு படித்ததெல்லாம் கிறிஸ்துவாசியில் கன்னியாகுமரியில் தான் படித்தேன். வாணியம்பாடி ஒவ்வொரு சாப்பாடு செய்யலைன்னு கூட உடனே நான் பார்ப்பேம்மா.
ஒரே
என்ன பண்ண முடியும்?
மேரிம்மா நீங்கள் அழாதீங்கம்மா அப்படின்றாங்க. சுகுமார் அப்படின்றவங்க. கடவுளோட ஆசீர்வாதம் எப்போ உங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தான் சாமி எனக்கு இருக்குது. இல்லாட்டி இல்லை, நான் உங்களோட அன்பு இதே எனக்கு பெருகுதுப்பா.
அபினிவாஷ் அபினிவாஷ் என்னாச்சு ஷீலாக்கு அப்படின்னா, ஷீலாக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பித்தப்பையில் நிறைய ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. நைட்டு லைவ் வாங்க அப்படின்னா கண்டிப்பாக வர்றோம். ஷீலா வீட்டுக்கு வந்ததும் நாங்கள் லைவ் பண்ண சொல்கிறோம்.
சரிப்பா
ஓகே ஓகே, நாங்கள் உடனே போயிடுவோம். நாங்கள் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தோம். சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தோம்.
போயிரு
சாப்பாடு ரெடி பண்ணி பேக் பண்ணிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் உங்கள்கிட்டலாம் பேசலாம். நிறைய பேர் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறீங்களே, எல்லாருக்கும் கால் பண்ணி எங்களால் சொல்ல முடியல. அதனால ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட்டு எல்லாருக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு தான் உட்காந்தோம்.
போயிடுவோம் சாமி.
அவங்கள
ஆறரைக்கு போயிடுவோம். போய் கூட்டிகிட்டு வந்துடும். ஆட்டோ வந்துடும், ஆறரை காலுக்கு ஆட்டோ வந்துடும். வந்த கடைசி போய் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். கூட்டிகிட்டு வந்தால் நிற்க வைக்கிறேன் சரியா?
ஷீலாக்கா ஷீலாக்காவோட அப்பா அப்படின்றாங்க. நாங்கள் இப்போ அதை பற்றி அவங்களுக்கு சொல்கிற மனநிலையில் அவங்க இல்லை. ஷீலாக்கு சரியாகி வரட்டும், நாங்கள் அவங்களுக்கு சொல்லுவாங்க.
அப்போ இல்லை சாமி, மூணு மாதம் குழந்தையிலேயே விட்டுட்டு நாதாரி போயிட்டான். இப்போ அப்போ நான் அம்மா அப்பா எல்லாம் நான் தான் இந்த பிள்ளைக்கு அனாதையாக தான் இருந்தேன்.
அண்ணா கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க.
யாரும் இல்லை அவளுக்குன்னு கூட வந்ததும் இல்லை.
ஒத்த பிள்ளைய வளர்த்துனேன். ஹாஸ்டலில் தான் கொண்டு போய் வளர்த்துனேன். இப்போ எந்த ஸ்கூலும் எனக்கு அதில் இப்போ தெருவில் சௌகரியம் இல்லை. அப்போ இப்போயாவது இத்தனை ரேஷன் அரிசி கிடைக்கிது, அப்போ ரேஷன் அரிசி கிடைக்கிது. அந்த சமயம் ஷீலா படிக்கும்போது ரொம்ப கஷ்டம். படித்ததெல்லாம் கன்னியாகுமரி வாணியம்பாடி தான். ஆனால்
காளிராஜ் எம்எஸ்சி அப்படின்றவங்க thanks அப்படின்றாங்க. ஓகே thanks அப்படின்றாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சுதான்றாங்க. இல்லை, நாங்கள் ஆப்ரேஷனுக்காக அட்மிட் பண்ணல. இன்னும் கொஞ்சம் காசு ரெடி பண்ண வேண்டியிருக்கு. ரெடி பண்ணிட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணணும்.
ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க சாமி, இந்த பித்து பை எடுக்கணுன்ட்டு.
Don't don't worry Anna, we are praying for her, God will bless your family அண்ணா.
ஆனால் பணம் வேணும்ல.
கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக ப்ரே பண்ணுறோம், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்றாங்க.
சரி சாமி, சரி சாமி,
டன் ஜூலியட் மேரி அப்படின்னு தைரியமாக இருங்க அப்படின்றாங்க. நித்யா மோகன் எவ்வளவு பணம் வேண்டும்ன்றாங்க. அங்கே ஆல்ரெடி நாங்கள் நிறைய நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அதனால எங்கள் கையில் இருக்கிற காசுலாம் கா இதாகிடுச்சு. இன்னும் நாற்பத்தி அஞ்சாயிரம் ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷனுக்கு மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் ஆகும் அப்படின்றாங்க. மேரிமா உங்களுக்கு ஆ உங்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும் அப்படின்றாங்க. அபிராமி அப்படின்றவங்க.
இருக்கட்டும் சாமி. என்ற ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுது இல்லைன்ட்டு இல்லை சாமி. இப்போ என் பிள்ளைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க சாமி டாக்டரு. அது கட்டினா தான் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கொண்டு போவாங்களாம்.
இல்லை இல்லை உங்களோட எல்லா மேரிமாவுக்கு உங்கள் எல்லாரோட உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் உங்களோட மேரிமாவுக்கு இருக்கும். What happen to மத் grandma, what happen to அவங்க ஷீலாவுக்கு ஆப் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. பித்தப்பையில் ஸ்டோன் இருக்குது, அதனால தான் அவங்க சோகமாக இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. ஷீலா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க ஷீலா. அப்போ அவங்களுக்கு வீசிங்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது, மூச்சு விட கஷ்டப்பட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் பேச முடியல. ரொம்ப மூச்சு திணறல் லைட்டாக இருக்குது, பேச முடியல. பேசுனா இருமல் அதிகமாக வருது. எவ்வளோ எவ்வளோ பணம் வேண்டும் சொல்லுங்க அண்ணா. நான் நாற்பத்தஞ்சாயிரம் ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க ஆப்ரேஷனுக்கு. ஆ நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் ரெடி பண்ணி வைக்கிறோம்.
எங்கே சாமி மா நாற்பத்தஞ்சாயிரம் இருக்குது.
பட் ஆனால் அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்ணி மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எங்களால் கண எங்களால் ஹோல்ட் பண்ணி கொஞ்சம் பணத்தை கூட எங்களால் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியல. ஷீலா வந்ததும் லைவ் வர சொல்லுங்கள். கண்டிப்பாக ஷீலா வந்தோடனே நான் லைவ் போட சொல்கிறேன். ப்ளீஸ் டாக் டு இங்கிலீஷ் அப்படின்றாங்க. மேரிமாக்கு இங்கிலீஷ் தெரியாது.
தமிழே தெரியாது சாமி அம்மாவுக்கு. அம்மா எப்படி சாமி இங்கிலீஷ் படிப்பேன் சாமி? போதும் எடுத்துருப்பா, கொசு வேறு கடிக்குது.
சரி, நிறைய பேர் கேட்குறீங்க மேரிமாவோட வாய்ஸ் இப்படி தானே அப்படின்னு. மேரிமாவோட குரலே அப்படி தான். ஏன்னா ஒரு ஒரு ஷார்ட்ஸில் வேணால் அவங்க குரலை மாற்றி பேசலாம். பட் ஆனால் இருபது நிமிஷம் லைவில் இருக்காங்க, இருபது நிமிஷமாக குரலை மாற்றி பேசுவாங்க. அவங்களோட வாய்ஸே அப்படி தான். ப்ளீஸ் ஸ்பீக் இன் இங்கிலீஷ் அப்படின்றாங்க. ஃபீல் பண்ணாதீங்க கண்டிப்பாக ப்ரோ. இன்ஸ்டாகிராமில்
சொல்லுங்க செல்ல குட்டிகளா.
நான் இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருக்கிறேன் ப்ரோ, நீங்களும் பேசுங்க கண்டிப்பாக ஹெல்ப். நாங்கள் யாருக்கிட்டேயும் ஒரு நான் இன்னொன்று சொல்லிக்கிறோம், நாங்கள் யாருக்கிட்டையும் ஒரு தனி நபருக்கு கால் பண்ணி எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் தேவை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் யாருக்கிட்டேயுமே கேட்கல. பொதுவாக அவங்களுக்கு பண கஷ்டத்துக்காக அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவங்களா தேடி வந்து யாராவது சின்ன சின்ன பணம் கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
நான் நான் தான் தான் சாமி போட்டேன்.
மற்றபடி நாங்கள் யாருக்கும் தனி நபருக்கு கால் பண்ணி எங்களுக்கு பணம் கொடுங்க, உங்கள் ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு நாங்கள் கேட்கவே இல்லை.
நான் ஷீலா வேண்டான்னு தான் சாமி சொன்னேன். நான் தான் சொன்னேன். செல்ல குட்டிங்கிட்ட கேட்குறேன், ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு டீ செலவுன்னு.
அவங்க ரொம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷனில் மூச்சு கூட முடி முடியல, கையில் சுத்தமாக காசு இல்லை, ஆப்ரே ஹாஸ்பிட்டலுக்கு செலவாயிருச்சு அப்படின்ற நிலைமையில தான் அவங்க வீடியோ போட்டாங்க.
ஆனால் பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க, அம்மா உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லி ஒரு தம்பி அப்போ எப்போ சொன்னுச்சு.
அவங்க நிறைய பேர் ஒரு நிமிஷம், நிறைய பேர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு குறிப்பாக ஏன் போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிருக்கிறப்ப வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. ரொம்ப சீக்கிரமாக அவங்க ரெக்கவர் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை அவங்க பார்த்து சரி பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் அதே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாய் மேரியம்மா அப்படின்றாங்க.
ஆய் தங்கம்.
மேரியம்மா கூட அவங்க சேனலில் சரியாக வீடியோ போடுறதில்ல. ஷீலாவுக்கு ரொம்ப முடியாத காரணத்தினால மேரியம்மாவும் அந்த அவங்க சேனலில் வீடியோ அதிகம் போடலை.
ஷீலா கொஞ்சம் நல்லா வரட்டும், அம்மா வீடியோ போடுற பிள்ளைகளுக்காக. சரியா சாமி? அதனால தான் அம்மா தான் உங்ககிட்ட கேட்டேன், இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கன்னு.
ப்ரோ ப்ரோ ரீப்ளே எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? அவங்க நல்லா இருக்காங்க. இப்போ முன்னாடியை விட அவங்களுக்கு ரொம்ப பரவாயில்ல. அவங்க அட் முதல்ல அட்மிட் பண்ணி இந்த ஸ்டேஜ்லலாம் அவங்க ரொம்ப மூச்சே விட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ அந்த நிலமையிலேருந்து நல்லா தான் இருக்காங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணால் தான் முழுசாக அவங்க க்யூர் ஆவாங்க.
என்ன பண்ண சாமி, நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டுக்கிறாங்க சாமி. அம்மா எப்படி கட்டுவேன் சாமி? இப்போ இன்னைக்கு மூணாயிரம் வாங்கினா சாமி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஹாஸ்பிட்டலுக்கு, ஐநூறுரூவா இருக்குது ஆட்டோவுக்கு, ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு சரியாக போச்சு. எப்படி சாமி நாற்பத்தஞ்சாயிரம் அம்மா கட்டுவேன்? எப்படி பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுவேன்? சொல்லுங்களா சொல்லுங்களா,
ப்ரோ கடை
அம்மா எப்படி கட்டுவேன்? நான் தான் கேட்டேன் சாமி.
ப்ரோ கடைசி வரைக்கும் ஷீலா கூட இருங்க. விட்டு கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருக்கேன். நான் அவங்க விட்டுலாம் போகிற இதில் இல்லை. கண்டிப்பாக நான் அவங்க நல்லா பார்த்துக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கால் பண்ணி ஷீலாவை நல்லா பார்த்துக்குங்க, ஷீலா கூட இருங்க, ஷீலா விட்டு போயிடாதீங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக நான் ஷீலா கூட இருக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுவும் கவலை இது பண்ணாதீங்க, நான் கூடயே இருந்து நான் பார்த்துக்கிறேன். நல்லா இருங்க, கவலைப்படாதீங்க அம்மா. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம், கண்டிப்பாக கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. ஓகே, மயில் வாகனம்ன்றவங்க ஆயின்றாங்க. பரணி இப்போ தான் கொஞ்சம் கமெண்ட் ஸ்லோ ஆகுது, முன்னாடி ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்தது.
ஆ செல்லம்
சங்கர் ஷீலா பொண்ணு என்னாச்சு, அவங்க நல்லா இருக்காங்களா? கோவை சசிகலா அவங்க நல்லா இருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு மூணு நாளில் பண்ணணும். இப்போ குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்காங்க, அவுட் பேஷண்ட்டாக தான் இருக்காங்க. குளுக்கோஸ் ஏறி முடிஞ்சோன்னா நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். ப்ரோ you are great அண்ணா அப்படின்றாங்க. ரொம்ப நல்லது, நல்லா பார்த்துக்கிறேன் ஷீலாவை.
ஏழு எட்டு மணிக்கு வந்துடுவேன் சாமி.
நீங்கள் நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கொள்ளு சாமி. பா நீங்கள் சொன்னா நான் பார்க்காம இருப்பேனா? ஆ சாமிங்களா? ஆ நான்
அல்வன் ஜெய்னேஷ் அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க. ஹாய்.
ஹாய்,
கண்டிப்பாக நான் கூட இருக்கிறேன், ஷீலா விட்டு போக மாட்டேன், கவலைப்படாதீங்க.
நான் பார்த்துக்கிறேன் சாமி.
அக்கா என்ன ப்ராப்ளம்? அவங்களுக்கு பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும், ஸ்டோன் நிறைய இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அதுதான் வேறு எதுவும் இல்லை. ஷீலாவை பத்திரமா பார்த்துங்க. கண்டிப்பாக பத்திரமா பார்த்துக்கிறேன். அவங்க சீக்கிரமாக சரியாவாங்க. சரியானோன்னா எல்லாட்டையும் பேச சொல்கிறேன், லைவ் வர சொல்கிறேன், வீடியோ போட சொல்கிறேன். பழையபடி அவங்களோட வாய்ஸை கேட்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க.
ஆமாம் சாமி, எனக்கும் அப்படிதான் சாமி இருக்குது. இந்த வணக்கமுங்கோன்னு கத்துவா சாமி.
ஷீலாவை சரியாயிடும், கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க.
அந்த குரலே இப்போ நான் கேட்டு ரொம்ப நாளாச்சு சாமி. என்ன பண்ணுவேன் சாமி?
அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு அந்த பழையபடி அந்த வாய்ஸு அவங்க பேசி.
என்ன பண்ணுற சாமி? ஷீலாவை எப்படியாவது நீங்கள் படுத்துருக்கிற ஷீலாவை எழுப்பி உட்கார வச்சிருங்கப்பா.
ஷீலா
துள்ளி குதிக்கிட்டுப்பா. உங்கள் ஷீலாவை கைவிட்டுறாதீங்க.
இன்னும் என்ன ஏன் ஆப்ரேஷன் பண்ணல அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம். ஷீலா ஏன் ஆப்ரேஷன் ஐநூறுரூபா போட்டுவிட்டேன் ரொம்ப அப்படின்றாங்க. நாங்கள் இன்னும் செக் பண்ணல. நாங்கள் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறோம். அப்புறம் ஷீலா ஏன் வந்து ஆப்ரேஷன் இன்னும் பண்ணல அப்படின்றாங்க. ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கே எங்கள் கையில் இருந்த காசெல்லாம் சரியாக போச்சு. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேணும் ஆப்ரேஷனுக்கு அப்படின்றாங்க. கொஞ்சம் நாங்கள் ரெடி பண்ணோம். ஆனால் ரெடி பண்ண பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்கப் பண்ண போயிட்டு வர, மெடிசன் எடுக்க, குளுக்கோஸ் ஏற்ற, ஊசி போ, இப்படி வந்து கையில் இருக்கிறது கொஞ்சம் சேர்க்க சேர்க்க கரைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப உடம்பு இது கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதனால தான் எங்கள் எங்களால் ரெடி பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக மூணு நாளுக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும். நாங்கள் ரெடி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிடுவோம்.
நீங்கெல்லாம் ப்ரேயர் பண்ணுங்க.
நம்ம நிறைய பேர் நான் காசு போட்டேன் வந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. வந்துச்சு. அந்த நாங்கள் ஏழு நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்தாங்கல்ல, அதுக்கே வந்து கரெக்டாக அவங்க கையில் இருக்க காசு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு கையில் கடைசி ஜீரோ கையில் காசோட தான் நாங்கள் வெளியே வந்தோம்.
அதுக்கு சரியாக போச்சு சாமி.
ஆனால் மூணு நாளுக்குள்ளே நாங்கள் எங்கே இருந்தாலும் ரெடி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிடுவோம்.
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு பண்ணுங்க சரிங்களா? ஷீலாவை எப்படியோ விட்டுறாதீங்க தங்கங்களா. அம்மா என் பிள்ளைங்க கிட்ட கேட்குறேன், நீங்கள் முடிஞ்சது ஷீலாவை மறுபடியும் உட்கார வைக்க முடியும். ஆ நான் பேச
சரிங்க, நான் நீங்கள் இப்போ அமௌண்ட் சென்ட் பண்ண அப்படிங்க கண்டிப்பாக நான் செக் பண்ணுறேன். செக் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணி மெசேஜ் பண்ணுறேன். அது மாதிரி நாங்கள் ஷீலாவை இப்போ கூட்டிகிட்டு வர நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போய் அவங்கள செ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வரணும். நான் திரும்ப ஷீலா வந்ததும் அவங்க பேச முடிஞ்சதும் கண்டிப்பாக லைவ் வீடியோ போடுறேன். ப்ளீஸ் அம்மா நீங்கள் அழாதீங்க, நீங்கள் தான் அக்காவுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்றாங்க.
என்ன சாமி பண்ணிட்டாளுங்க
சுகுமார் அப்படின்றவங்க. அண்ணா ஷீலாவுக்கு எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறீங்க சொல்லுங்கண்ணா. எப் எப்போ எப்போ ஆப்ரேஷன் பண்ணுவீங்க? மூணு நாளுக்குள்ளே கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நாங்கள் ரெடி பண்ணி பண்ணிடுவோம். அவங்க வணக்கம் ஷீலாக்கா அப்படின்னு போட்டு ஹார்ட் போடுறாங்க. ஷீலாவுக்கு நம்ம எல்லாரும் உதவி செய்யலாம் அப்படின்றாங்க.
நீங்கள் உதவி செய்யுங்க சாமி.
சொல்லுங்க மேரியம்மா, don't cry, அழாதீங்கன்றாங்க அபிராமின்றாங்க. கேபிஎல் பால் தண்ணி.
எல்லாமே எப்படி சாமி இருக்கட்டும் என்ற பாரத்தை உங்ககிட்ட தான் சாமி இறக்க வைக்கிறேன். வேறு யாரும் எனக்கு இல்லை சாமி.
அவங்க டெய்லி அழுதுகிட்டே இருக்காங்க. ஷீலாவும் அழுகுறாங்க, மிஸ் மேரியம்மாவும் அழுகுறாங்க. என்னால் யாரை தேத்துறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ இன்னும் ப்ராப்ளம்னு சொல்லுங்க, என்னாச்சு? அதான் அவங்களுக்கு க பித்தப்பையில் நிறைய ஸ்டோன் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும், பித்தப்பை எடுக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. அந்த அதனால தான் இந்த அடிவயிறு அதிகமாக வலிக்குது அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது நாங்கள் ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னாக்கும் இல்லை வேணாம் சரியாயிரும் அப்படின்னு சொன்னதுனால தான் ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு போனதுக்கு காரணம். சரிங்க, நான் நாங்கள் லைவ் விட்டு போகிறோம். நாங்கள் ஷீலாவை போய் கூட்டிகிட்டு வர வேண்டியிருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு. நான் லைவ் விட்டு போய் நாளைக்கு லைவ் இன்னைக்கு ஷீலா வந்ததும் அவங்களால பேச முடிஞ்சால் கண்டிப்பாக நைட்டே லைவ் போடுறோம். இல்லை பி ஸ்ட்ராங் மேரியம்மா, எப்போவுமே உறுதியாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்றாங்க. சரிங்க, நாங்கள் முடிஞ்சால் அன்றைக்கி இன்றைக்கே லைவ் போடுறோம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு லைவ் போட சொல்கிறோம். ஓகேங்களா?
நாளைக்கு நல்லா இருந்தால் வர சொல்கிறேன் சாமி. ஷீலாவை கைவிட்டுறாதீங்க சரியா சொல்லுங்களா? அம்மா போய் கூட்டி வரேன்.